ஆ
ஆ வணக்கம், நான் ஏர்வாடிலேருந்து பேசுகிறேன். என் பேர் கார்த்திக். இந்த கடையில் வந்து சிக்கன் வாங்கினேன், ஆஃப் கிரில் வாங்கினேன். நான் அப்போயும் அந்த பையன் ஹீட் பண்ணும்போது நான் அந்த பையன்கிட்ட சொல்லி தான் கேட்குறேன். ஏன்னா சின்ன பிள்ளைய சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி நான் அந்த பையன்கிட்ட சொல்லி தான் கேட்குறேன் இதை. அப்போ அந்த பையனை சொல்கிறாப்புல, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாப்புல. வீட்டில் கொண்டு பிரித்து பார்த்தோன்னா வாடை அடிக்குது. வாடை அடித்தோன்னா சின்ன பையன் சாப்பிட்டோன்னே என் என் மகன் அதிகமாக சாப்பிடல, என் மகன் சாப்பிட்டான், சின்ன பையன் சாப்பிட்டான். அவனுக்கு எட்டு வயசு ஆக போகுது. அவன் சாப்பிட்டோன்னே அவனுக்கு வாந்தி வந்துருச்சு. நானும் இல்லை ரெண்டு பீஸ் சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே வாந்தி வந்துச்சு. அப்படியே ரிட்டர்ன் கொண்டு வந்தேன். இங்கே கொண்டாந்து கேட்டோன்னா மன்னிப்புங்கிறாப்புல. இதை வந்து என்னைய மாதிரி அடுத்த யா அடுத்த பிள்ளை யாரும் சாப்பிட்றக்கூடாது. அந்த ஒரு உதாரணத்துக்காக நான் பத்து கிலோமீட்ரு, என் ஊர் கிளியாக்கரை கிடையாது, நான் வந்து ஏர்வாலேருந்து வரேன். எனக்கு அங்கேருந்து பத்து கிலோமீட்ரு, அவ்வளோ தூரம் இங்கேருந்து வரேன். என்னைய மாதிரி அடுத்த பிள்ளை யாரும் சாப்பிட்றக்கூடாதுங்கிற ஒரு இதுக்காண்டி நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இது க கடுமையான நடவடிக்கை எடுக்க வேணும்.
எந்த கடை? கடை பேர் என்ன?
கடை பேர் என்னடா? ஹபீபி, கீழக்கரை வளைவுலேயே பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது.
இது எப்போ வாங்குனீங்க?
இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எட்டரை மணிக்கு வாங்கினேன்.
உங்கள் சொந்த ஊர்?
என் சொந்த ஊர் ஏர்வாடி.
உங்கள் பேர்?
என் பேர் கார்த்திக்.
ஏர்வாடிலேருந்து இங்கே வந்து வாங்குறீங்களா?
ஏர்வாடிலேருந்து இங்கே வந்து வாங்குறேன். அப்போ நான் அவர்கிட்ட சொல்லி தான் வாங்குறேன் அவர்கிட்ட. அப்போ அவர் வந்து எனக்கு நான் அப்போ ஹீட் பண்ண ஹீட் பண்ணுறாரு. இது வந்து கிரில் வந்து ஹீட் பண்ணக்கூடாது. அப்போ ஹீட் பண்ணும்போது அவர்கிட்ட நான் சொல்லி தான் கேட்குறேன், பாய் என்ன பாய் கிரில்ல ஹீட் பண்ணிட்டல அப்படின்னு அந்த பையன்கிட்ட கேட்குறேன். அந்த பையன் என்ன சொல்கிறாப்புல, நல்லா இருக்கும். அப்பயும் சொல்லி கேட்குறேன், சின்ன பிள்ளைய சாப்பிட்றது அப்படின்னு கேட்குறேன். சின்ன பிள்ளைய சாப்பிட்றது அப்படின்னு கேட்க நல்லா இருக்கும் அப்படிங்கிறாப்புல. கொண்டு போய் ஒரு ஒரு இரு நிமிஷம் கூட பிரிச்சாச்சு. பிரித்து பார்த்து சாப்பிடல பார்க்குறேன், அப்படியே வாடை அடிக்குது. அதை அப்படியே கொண்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இது கடுமையான நடவடிக்கை. இப்போ என்னைய போல் நான் சாப்பிட்டு என்ன இப்போ என்னைய மாதிரி எத்தனை பிள்ளைய சின்ன பிள்ளைய வாங்கிட்டு போகிறாங்க. இது கீழக்கரை பெரிய ஊர், இது மாதிரி எத்தனை பிள்ளைய வாங்கிட்டு போய்.